கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி இரண்டு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. இரண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. இரண்டு பிளஸ் பதினெட்டு இருபது, இருபது வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கூட ராகு தசை நடப்பில் வரலாம். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரம். இப்போ பதினாறு வயசுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும், இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் இந்த ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு ராகு தசையில படிக்கக்கூடிய காலத்துல எப்படி இருக்கும்? சனி வக்ரம். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் ஆகிறாருனாக்கா அவருடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரம். அதாவது சனி பகவான் வக்ரமாகிறதுனால பின்னோக்கி வர மாதிரி ஒரு மாயத்தோற்றம். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வருவார். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம். அவர் வந்து ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர், பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். அதே பூரட்டாதி நட்சத்திரம் வந்து பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு, இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு. இந்த நட்சத்திராதிபதிகளோட பாவகம் பார்த்தீங்கன்னாக்கா பதினோராம் இடம், பன்னிரெண்டாம் இடம், ஒன்னாம் இடம், ரெண்டாம் இடம் குரு சனி. இந்த நட்சத்திராதிபதி பாவத்துல சனி பகவான் வக்ரமாகிறார். இது படிக்கிற காலகட்டத்தில் எப்படி இருக்கும்? ராகு தசை நடக்கும்போது எப்படி இருக்கும்? ஏன்னா ராகு தசை உங்க சுய ஜாதகத்துல நிறைய டீட்டெயில் எடுக்கணும் அதுக்குன்னு. இப்போ ராகு தசை எங்க இருந்தாலும் சரி, இப்போ வந்து ஒரு சில பேருக்கு வந்து அந்த ஏழரை சனி போயிட்டு இருக்கு. இப்போ ஜென்ம சனி முடிஞ்சு இப்போ பாத சனி, பாத சனிலேருந்து திரும்பவும் வக்ரமாகி பின்னோக்கி வராருனாக்கா ஜென்ம சனியா அப்படின்னு கேட்கக்கூடாது. ரொம்பெல்லாம் அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. இருந்தாலும் தசா புத்தி அப்படிங்கிறது இந்த ராகு பகவான் ஒரு சிலருடைய சனியுடைய சம்பந்தப்பட்டு தசை நடத்தினால், சூரிய சந்திரனோட வீட்டில இருந்து தசை நடத்தினால் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பாதிப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்காது. படிப்பு ரீதியா ஓரளவுக்கு பரவாயில்ல, மன நிம்மதியை கொடுக்கும், எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். குடும்பத்துல ஒரு சில பேருக்கு வந்து மன அழுத்தத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சண்டை சச்சரவுகள் எதனா இருந்துச்சுனாக்கா தாழ்ந்து போறது நல்லது. வாக்குவாதங்கள் வேண்டாம். வீட்டில் அப்பா அம்மாவு கூட மன அழுத்தங்களை வந்து பெருசாக கொடுக்கும். ரொம்ப வயசானவங்களுக்கு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மருத்துவ செலவுகளை எடுக்கிற மாதிரி வரும். இருபது வயசுக்கு மேலே முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குருதசை. இந்த குருதசை இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு நன்மை செய்யாது. ஏன் நன்மை செய்யாது அப்படின்னாக்கா நியூட்ரல் தான். சனி பகவானுடைய வீட்டுக்கு குரு நியூட்ரல், குருவுடைய வீட்டுக்கு சனி நியூட்ரல். அப்படிதான் இருக்கிற இடத்த பொறுத்து நல்ல பலன்களை கொடுக்கும். இது இருபது வயசுல இருந்து முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் வருது அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, அதாவது முதல் பத்து வருஷம் நல்ல பலன்களை கொடுத்துரும். ஏழரை சனி வரும்போது முதல் பத்து வருஷம் அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுத்துரும். வேலை வாய்ப்பு, பொருளாதாரம். ஒரு சில பேருக்கு வந்து ஏழரை சனி நடக்கிற மாதிரியே தெரியாது அந்த குரு தசையில. அதாவது முதல் பத்து வருஷம், பின்னாடி ஆறு வருஷம் அப்படி இருக்காது. பின்னாடி ஆறு வருஷத்துல வந்து இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய கஷ்டப்படுவீங்க. முதல் பத்து வருஷத்துல இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும். அதுலேயும் ஜென்ம சனியில ஒரு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இப்போ என்னன்னாக்கா, இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கோ இல்லை இங்கேருந்து ஒரு வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப தடையாக இருக்குனாக்கா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் ஓரளவுக்கு மாறும். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும், அந்த வேலையெல்லாம் பரவாயில்ல. ஏதோ நிறைய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருந்துச்சு இல்லையா, வேலை ரீதியான நெருக்கடிகள், அது எல்லாமே மாறும். மன அழுத்தங்கள் இருக்காது, ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா சனி பகவான் வக்ரமாகும்போது உங்களுக்கு மருத்துவ செலவுகள், வண்டி வாகனத்துல போகும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த காலகட்டம் கவனமா இருக்கிறது நல்லது. திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க, திடீர் திருமண வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு உண்டு. ஏன்னா ஜென்ம சனியில நிறைய வந்து திருமணம் எல்லாம் தடைப்பட்டு நின்று இருக்கும், நிச்சயிக்கப்பட்டு கூட நின்று இருக்கலாம். வரன்கள் வந்து போயிருக்கலாம். ஒரு சில வரன்களை நீங்க எதிர்பார்க்கலாம், அந்த வரன்கள்லாம் இப்ப திரும்பி வரும். அதாவது பார்த்துட்டு போன வரன்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் திரும்பி வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. உடனே வந்து அவங்க நிச்சயிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. திடீர் திருமண வாய்ப்புகள், திருமணமெல்லாம் ஒன்றும் பிரச்சனைகள் அந்த அளவுக்கு கொடுக்காது. ஏன்னா ராசிக்கு அஞ்சுல குரு இருக்கிறதுனால திருமண வாய்ப்புகள் உறுதியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு வந்து ஏன்னா ஜென்ம சனி தான் உங்களுக்கு ப்ராப்ளம். இப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தாராளமா நீங்க திருமணத்தை பண்ணலாம். திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுனாக்கா தாழ்ந்து போறது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா வாக்குவாதங்கள் அதிகமா இருக்கக்கூடாது. வீட்லயும் சரி, இல்லை வேலை பார்க்க இடத்துலயும் சரி, வாக்குவாதங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. குறிப்பா பெண்களுக்கு நிறைய ப்ராப்ளம், அதாவது வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல வீட்லேயும் சரி நிறைய ப்ராப்ளம், அதாவது வாக்குவாதங்கள் நிறைய வந்துட்டே இருக்கும். உங்களை பார்த்தாலே ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப கோவப்படுவாங்க. அது மாதிரிலாம் இருக்கும். எதுக்கு நம்ம நல்லா தானே வேலை செய்கிறோம், நம்ம ஏன் அப்படி இருக்கிறோம், நம்மளை ஏன் அப்படியெல்லாம் வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து வேலை போகிற மாதிரி இருக்கும். இப்போ போவோமோ அப்போ போவோமோ அது மாதிரி இருக்கும். வேலையை விட்டு நிற்கலாமா அப்படின்னு இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு மனப்பதட்டம், மன பயம்தானே தவிர இது மாதிரி வேலை போகிறதுக்கோ இல்லை அது மாதிரியான ப்ராப்ளம் வர்றதுக்கோ வாய்ப்புகள் இல்லை. சொந்த பந்தங்களில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. இந்த செலவுகள் அதிகமாக இருக்கும். அது சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். முப்பது வயசுக்கு மேலே முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் இருக்கு இல்லையா, அந்த பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள், என்னோட கணக்குப்படி பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் குருதசையில் இருக்கிறவங்க வேலை வாய்ப்புல இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இப்போ அந்த சனி வக்கர காலங்களில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். பெருசாக நல்லா இருக்கும்னு சொல்லிக்க முடியாது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை வாய்ப்புல சரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா தொழிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் நார்மலாக தொழில் போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா பரவாயில்ல. இப்போ வந்து வருமானம் வராது கூட இப்போ வரும். அதாவது தொழில் பிக்கப் ஆகலை, கொஞ்சம் வருமானத்தை கம்மி பண்ணுது அப்படின்னா கூட இப்போ வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் புதுசாக தொழில் பண்ணுறதோ இல்லை இடம் மாத்துறதோ இது மாதிரியான முயற்சிகளில் இப்போ ஈடுபட வேண்டாம். ஏழரை சனி முடிஞ்ச பிறகு நீங்கள் எந்த மாதிரியான முயற்சிகள் எடுத்தாலும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். இப்போ ஏழரை சனி இருக்கும்போது இப்போ சனி வக்கரமானாலும் சரி, வக்கர நிவர்த்தி ஆனாலும் சரி, இது பெருசாக உங்களுக்கு அந்த மாதிரியான பலன்கள் மாற்றங்களை கொடுக்காது.
உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா தசாபுத்தி வந்து குரு தசையில பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் கொடுக்காது. முப்பத்தி ஆறு வயசுல இருந்து ஐம்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. இப்ப சனி தசை நடக்குது, ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சனி தசைக்கு எப்பவுமே நெகட்டிவா தான் சொல்லுவேன். இது ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த ராசிக்கு நன்மை செய்வார், பெருசா கெடுக்க மாட்டார்னு அப்படி இப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். நிறைய பேர் சொல்லலாம், நீங்களும் நிறைய படிச்சிருக்கலாம். தயவு செஞ்சு சனி பகவானுடைய தசையில இது கர்மக்காரகன் தசை, இத்தனைக்கும் உங்களுக்கு நல்ல அமைப்புல சுய ஜாதகத்துல இருந்தா கூட இந்த ஏழரை சனியில அந்த அளவுக்கு நன்மை செய்யாது. நீங்க எதெல்லாம் நீங்க கரெக்ட் பண்ணிக்கணுமோ அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கணும். அதாவது தொழில், வேலை வாய்ப்பு எல்லாத்துலயும் நீங்க கவனமா தான் போகணும். ஒரு தொழில் பண்றீங்களா, அந்த தொழில ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க இறங்கி வேலை செய்யற மாதிரி இருக்கணும், உங்களுடைய உழைப்பு போடுற மாதிரி இருக்கும். அடுத்தவங்களை நம்பி எதையுமே இப்போ பண்ணக்கூடாது. அதே மாதிரி வேலை வாய்ப்பு கூட சரி, இப்போ ஒரு எம்ப்ளாயா இருக்கிறீங்க, கவர்மெண்ட்ல இருந்தாலும் சரி, தனியார் துறையில இருந்தாலும் சரி, பெரிய உத்தியோகம், பெரிய லட்சக்கணக்கில் சம்பளம், அது மாதிரியான இடத்துல இருந்தா கூட சரி, அடுத்தவங்களை நம்பாம இருக்கிறது நல்லது. இந்த சனி தசையில இருந்தாலும் சனி தசை பெருசா கெடுக்காது. அதாவது பெருசா கெடுக்காதுன்னா ராசியை வச்சு நான் சொல்லலை, இந்த தசையை வச்சு நான் சொல்றேன். நான் இந்த தசை கெடுக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. அவயோகத்துல இருந்துச்சுனாக்கா மோசமா கெடுத்து விட்டுரும். வேலை வாய்ப்பு, ஒரு சில பேருக்கு வேலை போறதுக்கான வாய்ப்பு, ஒரு சில பேருக்கு வந்து வேலை இடமாற்றங்கள், அது மாதிரி நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. சனி தசையில மட்டும் கொஞ்சம் கவனமா நீங்க உங்களுடைய பாதையில கவனமா இருந்தீங்கன்னாக்கா, உங்களுடைய வேலையில உங்களுடைய தொழில்ல நீங்க கவனமா இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் வராது. நீங்க அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்க மாட்டீங்க. ஆனா வந்து உங்களுக்கு நிறைய பேர் கெடுதல் நினைப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் தானாவே காணாம போயிடுவாங்க. அது மாதிரி இருக்கும். சனி தசையை பொறுத்த வரைக்கும் எதிரிகளை உருவாக்கி எதிரிகளை அழிக்கும். அதாவது உங்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா எதிரியாவே உருவாகினே இருப்பாங்க, ஆனா அவங்க காணாம போயினே இருப்பாங்க. அது மாதிரி இருக்கும். எதிர்ப்புகள் நிறைய இருக்கு இல்லையா, அந்த எதிர்ப்புகள் எப்பவுமே இருக்காது. உங்களுக்கு அடிக்கடி வந்துனே இருக்கும், போயிட்டே இருக்கும். நீங்க அதை பத்தி கவலையப்பட தேவையில்ல. சனி தசையில இருக்கக்கூடிய நபர்கள் இப்ப சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய தொழில் வரைக்கும் வருமானத்துல ஓரளவுக்கு பரவாயில்ல. அதாவது ஜென்ம சனியில இருந்த மாதிரி இருக்காது. நீங்க அது தாராளமா நீங்க எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு தொழில் கொஞ்சம் பிக்கப் ஆகலைனாக்கா தொழில் பிக்கப் ஆகும். வேலையில கொஞ்சம் நெருக்கடிகள் இருந்துச்சுன்னா அந்த வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும். மன அழுத்தம் இருக்காது. ஓரளவுக்கு ரிலீஃப் கொடுக்கும். பாத சனியில ரிலீஃப் கொடுக்கும். உங்க சுய ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணால், அதாவது உங்க லக்னத்துக்கு உங்க ராசிக்கு அது மாதிரி தசை பண்ணுச்சுனாக்கா, அது மாதிரி மோசமான அதாவது பாவகிரக சேர்க்கை இல்லைனாக்கா பாவகிரக நட்சத்திரம், யோகம் செய்யாத நட்சத்திரம் ஏறி தசை நடத்துச்சுனாக்கா கடுமையான கெடுபலன்கள் உண்டு. அதை நீங்க அதை நீங்க பார்த்துக்கணும். அதை நீங்க சகிச்சு தான் ஆகணும். இந்த கொஞ்ச நாளைக்கு இந்த சனி பகவான் வந்து ஏழரை சனி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் நீங்க பார்த்து தான் ஆகணும். நிறைய பேருக்கு வந்து அந்த ப்ராப்ளம் இருக்கு. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க, நல்லாவே இருக்கும், சூப்பரா இருக்கும். புதன் தசையை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது சுற்று சனி. இது வந்து உங்களுக்கு முப்பது வயசுக்கு மேல இரண்டாவது சுற்று சனி, அறுபது வயசுக்கு மேல மூன்றாவது சுற்று சனி, இரண்டாவது சுற்று மூன்றாவது சுற்று, அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்ல. இப்போ வந்து ப்ராப்பர்ட்டி சேர்க்கை நிறைய கொடுக்கும். நீங்க வந்து புதன் தசையில நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. புதன் தசை அப்படின்னாக்கா இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யும். அதாவது அவர் ஆட்சி உச்சத்துல இருந்தா நல்லது செய்யும். வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் நிறைய கெடு பலன்களை கொடுத்துருக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி இல்லையா, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதிக்கு ஒரு பலன், அஷ்டமாதிபதிக்கு ஒரு பலன். இப்ப அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன் தான் அதிகமா இருக்கும் தசாபுத்தியை பொறுத்து. புதன் தசைக்கு புதன் தசை நடக்குது, அந்த புதன் தசைக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் அவயோக கிரகமா இருந்தாலோ, அப்படி இல்லை புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் புத பகவானுக்கு மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தாலோ, லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தாலோ, அப்படி இல்லை உங்க ராசிக்கு மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தாலோ பாதிப்புகள் உண்டு. அது எது சார்ந்துனாக்கா அந்த கிரகத்தோட காரகத்துவம் பாதிக்கப்படும். திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட நட்சத்திரமா இருந்தா திருமண வாழ்க்கை, அப்படி இல்லை காசு பணம், அதாவது பணம் வர்றது இருக்கு இல்லையா, பொருளாதாரம் ரெண்டாம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருந்தால் அது மாதிரி பொருளாதாரம், நாலாம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருந்தால் வேலை வாய்ப்பு, பத்தாம் இடத்தோட சம்மந்தப்பட்டால் தொழில், இது மாதிரி ஒரு சில பாதிப்புகளை கொடுத்துருக்கும். அந்த பாதிப்புகள் இப்போ புதன் தசையில இருக்காது. ஒரு சில பேருக்கு வந்து செவ்வாய் புத்தி அதுக்கு பிறகு ஏழு வருடம் இருக்கு இல்லையா, பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடம், அந்த ஏழு வருடத்துல நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்கும். ப்ராப்பர்ட்டி ரீதியா பிரச்சனை, நீங்க ஒரு சொத்து வாங்கியிருப்பீங்க, அந்த சொத்துல பிரச்சனை, இடம் வீடு கட்டுறது அது பிரச்சனை, சகோதர சகோதரிகள்கிட்ட பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, இது மாதிரி நிறைய ப்ராப்ளத்தை உங்களுடைய சுய ஜாதக அமைப்பை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி கொடுத்துருக்கும். இது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஓரளவுக்கு மாறும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா ஏழரை சனியில மாறுமா அப்படின்றது வந்து நீங்க கேள்விக்குறிதான். அதுக்காக வந்து நம்ம பாசிட்டிவா நம்ம எல்லாத்தையுமே சொல்ல முடியாது. அதுக்காக நெகட்டிவா நடக்கும் அப்படின்னு நான் சொல்லலை. நீங்க கவனத்தோட இருக்கணும். இன்னொன்னு உங்க சுய ஜாதகத்தை செக் பண்றது நல்லது. இந்த புதன் தசையை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். இது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை, ஜென்ம சனியில பண்ண மாதிரி இப்ப பண்ணாது அப்படின்னு எடுத்துக்கலாம். தாராளமா வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு இந்த புதன் தசையில நல்லா இருக்கும். வர வேண்டிய பணம் ஒரு சில பேருக்கு வந்து செவ்வாயோட சம்மந்தப்பட்டிருந்தா, அதாவது சனி இல்லைனாக்கா தசை நடத்தக்கூடிய கிரகம், இது மாதிரி செவ்வாயோட சம்மந்தப்பட்டிருந்தா, பார்வைப்பட்டிருந்தா மணி லாக் ஆயிருக்கு, அந்த மணியெல்லாம் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பணம் வர்றது, இது மாதிரி குடுக்கல் வாங்கல், இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் இப்ப சால்வ் ஆகும் இந்த சனி வக்கர காலத்துல. சனி வக்கர நிவர்த்தி ஆனாலும் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். எழுபத்தி ரெண்டு வயசுக்கு மேல எழுபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு கேது பகவான் தசை அப்படிங்கிறது எங்க இருந்து தசை பண்ணா ப்ராப்ளம்னாக்கா செவ்வாயோட வீட்டுல இருந்து தசை பண்ணா உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். அது மட்டும் இல்லாம சூரியன் சந்திரனுடைய வீட்டுல இருந்து தசை பண்ணா உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்குமே தவிர வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, என்ன லக்னமா இருந்தாலும் சரி, செவ்வாய் யோகம் செய்யக்கூடிய லக்னமா இருந்தா கூட செவ்வாயோட வீட்டுல கேது பகவான் இருந்துச்சுன்னா, அதாவது விருச்சிக ராசியில மேஷ ராசியில இந்த ரெண்டு ராசியில இந்த ரெண்டு ராசியில உங்களுக்கு கேது பகவான் இருந்து தசை பண்ணியிருந்தா சொத்து ரீதியா ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். அதாவது பண ரீதியா அப்படி இல்லைனாக்கா குடுக்கல் வாங்கல், இது மாதிரி நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும் கேது பகவான். இது எல்லாமே இப்ப சால்வ் ஆகும்னு எடுத்துக்கலாம் ஓரளவுக்கு. அதளவுக்கு ஓரளவுக்கு தான் சொல்லுவேன். அது கூட ஏழரை சனி முடிஞ்ச பிறகுதான் உங்களுக்கு நல்ல பலன்கள், அதிகமான பலன்கள் நடக்கும்.
பணம் வரக்கூடியது இப்போ வரும், அதுக்கு உண்டான வழி இப்போ தெரியும். வருமானம் வரலன்னா வருமானத்துக்கு உண்டான வழி தெரியும். வேலை வாய்ப்பு இல்லைன்னா அதுக்கு உண்டான வழி இப்போ தெரிய ஆரம்பிக்கும். எண்பது வயசுக்கு மேல இருபது வருடங்கள் சுக்கரதசை. இது பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசை இந்த கும்பராசிக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இந்த சனி வக்ர காலம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா ராசியாதிபதி இவரு, இவரே லக்னாதிபதியா வந்தாலும் சரி, லக்ன யோகராக வந்தாலும் சரி, வேற லக்னமா வந்து அந்த லக்னத்துக்கு யோகராக வந்தாலும் சரி, இப்போ வந்து உடல்நிலையை பாதிக்கும். உணவு பழக்க வழக்கத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னாக்கா இந்த சுக்கரதசை அப்படிங்கிறது நன்மையை செய்யும். இது உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர காலம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். நன்றி.